போவது கிடையாது. இதுல இருந்து ஒரு சமாதானம் கிடைக்க போவது கிடையாது. இதுல இருந்து ஒரு நன்மை கிடைக்க போவது கிடையாது. இந்த காரியம் முடிஞ்சு போச்சு, இனி முடிந்தது முடிந்தது தான், இதிலிருந்து ஒன்று நமக்கு பிரயோஜனம் கிடையாது, இது மரித்த சூழலுக்கு வந்துவிட்டது என்று நீங்கள் முடிவு கட்டி உங்களுடைய யோசனையின்படி பேசிக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு ஆவியின் நிறைவு உங்களுக்கு தேவைப்படுகிறது. அல்லேலூயா. ஆவியின் நிறைவு முடிந்து போனது என்று சொல்லாது, முடிந்ததை திரும்பவுமாக திருப்பிக் கொள்வதற்கு ஆவியின் நிறைவு நமக்கு தேவைப்படுகிறது. பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, முடிந்தது முடிந்தது என்று சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி இருக்கிறீங்க, ஆசீர்வாதம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க, உங்களுடைய ஐஸ்வர்யம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க, சமாதானம் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் சொல்றீங்க. ஆனால் படிப்பறிவு செய்யாததை சொல்லுங்க, பட்டறிவு செய்யாததை ஆவியின் நிறைவு செய்யும். ஆவியில் நிரப்பப்பட்ட ஒரு மனிதனாய் நீங்கள் இருப்பீர்கள். ஆனால் முடிந்தது என்று சொல்ல மாட்டீர்கள், எழும்பி வா என்று சொல்லுவீர்கள். நல்லா ரெண்டு கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க பார்ப்போம். அல்லேலூயா. இந்த காலகட்டத்தில் சபையே ஆவியின் நிறைவு உனக்கு தேவைப்படுகிறது. ஆவியின் நிறைவு இருந்தால் உன் குடும்பத்தில் எதனால் செத்து போன சூழ்நிலையில் இருக்கிறது என்றால், சரீரத்தில் செத்து போன சூழ்நிலையில் இருக்கிறது என்றால், பார்த்து செத்து போச்சுன்னு சொல்ல மாட்டேன், எழும்பி வா என்று சொல்லுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில எந்த காரியம் செத்த நிலையில் இருக்கிறது, எந்த காரியம் இனி முடிவுக்கு அவ்வளவுதான்ற நிலைமையில இருக்குது, இன்னைக்கு பார்த்து நீங்க ஆவியின் நிறைவுல கர்த்தர் உங்களை நிரப்ப சித்தமுள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்க சொல்ல போறீங்க, எழும்பி வெளியே வா என்று சொல்லி. அல்லேலூயா.